கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தரை கோபப்படுத்தாதிருங்கள். ஆமா, நம்ம கர்த்தரை கோபப்படுத்தும்படி நடக்கக்கூடாது. ஏன்னா அப்படி நடந்தா என்ன நடக்கும்னு நம்ம பார்க்க போறோம். புலம்பல் ரெண்டாவது அதிகாரம் முதல் மூணு வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தமது கோபத்தில் சீயோன் குமாரத்தியை மந்தாரத்தினால் மூடினாருன்னு இருக்கு. அதுலயும் முக்கியமா மூணாவது வசனம் பாருங்க. அவர் தமது உக்கிர கோபத்திலே இஸ்ரவேலின் கொம்பு முழுவதையும் வெட்டி போட்டார். சத்துருவுக்கு முன்பாக அவர் தமது வலது கரத்தை பின்னாக திருப்பி சுற்றிலும் இருப்பதை பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையைப் போல் யாக்கோபுக்கு விரோதமாக எரிந்தாருன்னு வசனம் சொல்லுது. அப்போ நம்ம எவ்வளோ எச்சரிப்பா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாரும் என்ன வசனம் எடுக்கிறோம்? நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன் வலது கரத்தை பிடித்து திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறேன்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த வசனத்தை இது பண்றோம். ஆனா இங்க என்ன இருக்கு பாத்தீங்களா? சத்துருவுக்கு முன்பாக அவர் தமது வலது கரத்தை பின்னாக திருப்பினாராம். அப்ப என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமா கோபம் மூட்டினாங்க. அது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தாங்க. இன்னைக்கு அநேகர் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம் இல்லையா? நம்ம ஏசப்பா நம்மளுக்காக வந்தாங்க. அந்த ரத் ஏசப்பா நம்மளுக்காக ரத்தம் சிந்தாங்க. அதை உணர்ந்தவங்களா நம்ம இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடணும். தேவ பயத்தோடும் நடுக்கத்தோடும் கொண்டாடணும். நம்ம இஷ்டத்துக்கு கொண்டாடக்கூடாது. இது கர்த்தரின் பண்டிகை. அதனால ஆத்மாவை தாழ்மைப்படுத்தி கொண்டாடணும். அதனால நாளைக்கு ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு போங்க. கர்த்தருடைய கோபம் நம்ம மேல் வராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு பிரியமான செய்ய கற்றுக்கொள்ளுங்க. அப்போ கர்த்தர் தம்முடைய வலது கரத்தை நம்மளுக்காக உயர்த்தி நம்ம காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். அதனால கர்த்தரை கோபப்படுத்தும்படி எதையும் செய்யாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளையும் கர்த்தாவே நாங்கள் உம்மை கோபப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, நான் கிறிஸ்துவ பிறப்பின் பண்டிகை கொண்டாடும் போது நாங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கொண்டாடணும். எங்கள் எண்ணம் உமக்கு பிரீதியாக இருக்கட்டும். தவறான எண்ணம் இருக்குன்னு அதை எடுத்து போடுங்க ஏசப்பா. எல்லா காரியத்திலும் உமக்கு பிரியமானது செய்ய போல் தருங்க. ஒரு நல்ல பர்சன் செம்மையான வழியில நடத்தி ஜெபிக்கிறோம் ஐயா. உமக்கு உமக்கு கோபப்படுத்தும்படி நாங்கள் ஏதாவது வாழ்ந்துன்னு எங்களை மன்னிங்க ஏசப்பா. உம்முடைய ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும். பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகை மாற்றம் உண்டாகட்டும் ஐயா. தேவனே, உம்மை கோபப்படுத்தாமல் உம்மை பிரியப்படுத்தி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை பிடிச்சி மகிமைப்பட பொருட்காய் நன்றி. பிதாக்குமாரன் பரிசுத்தமான கொடான் கொடி செலுத்தும் ஐயா. பிதாவே, சகல துதிகளும் மகிமைக்கே செலுத்துங்க. கிறிஸ்துவே, மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்களை முந்த தலைமுறை பிதாவே, ஆமென். கர்த்தரை கோபப்படுத்தாதீங்க. கர்த்தருக்கு பிரியமா வாழுங்க. கர்த்தர் நம்ம பட்சத்திலிருந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.